கிளப்புங்கள்.
மஞ்சச்சேலையோடு ஒரு மசி கருவாடு வட்டம்
அடடடடட, என்னம்மா ஆடுறீங்க. ரீமாசனாவது கோமாசனாவது.
போட்டு ஆடு இது வனவில் ரோடு.
ஆமா, இந்த இரு அழகிகளும் நம் அந்த புறத்தை ஒரு நாள் கூட அலங்கரிக்கவில்லையே, என்ன காரணம்? யார் செய்த தாமதம்?
அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் மன்னா.
என்ன?
ஓ, தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். இவர்கள் இருவரும் இன்று இரவு உங்கள் உறவு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
நாங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இங்கே எங்கள் ஊரில் நல்லா மழை இன்னைக்கு.
நாங்க புதுசா சேனல் ஓபன் பண்ணிருக்கோம்.
ஐயோ, படுத்துறானே படுத்துறானே.
இங்க நல்லா மழை வந்துச்சு.
இப்பவே கண்ணை கட்டுதே.
ஆமா, எங்க வீட்ல இன்னைக்கு சாம்பார் சாப்பாடு பண்ணியிருக்காங்க.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
ஆமா, சாம்பார் சாதம். அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
முட்டாளங்கிரி கிரி மாமா நீ எட்டாத
நீ ஏறி யாரா கபில, அது நம்ம காலம் பாத்துக்கலாம்.
வைக்கலாமா குத்தாலம் போய் வரலாம்.
எட்டு கேஜி பேரு எல்கேஜி ட்ரெஸ்ல வருது. அட்மிஷன் ஆயிர வேண்டியதா. எக்ஸ்கியூஸ்.
என்னங்க எப்படி இருக்கீங்க? எது எது எப்படி எப்படி இருக்கணுமோ அது அது அப்படி அப்படியே கணக்கச்சிதமா இருக்கு.
நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய மூலக்காரங்க.
என்ன முதலாளி? தக்காளி பிதிங்கி கொடுத்துடா.
ஒரு மாந்தோப்பு சிறுமாறாப்பு போட்டு ஆளாகி நாளாகி ஏங்க.
சும்மா சொல்லக்கூடாது, புள்ள அகர்வால் கடை ஸ்வீட் மாதிரி அம்சமாவே இருக்கா.
சின்ன மாமாவை தேடி.
இந்த மாதிரி வெள்ளை எடுப்பெல்லாம் வெயில் படக்கூடாது, பட்டா கலர் போயிரும்.
அவர் அவர் கொள்கை ஆயிரம் இருக்கட்டும், அவர் கொடி என்ன இது இருக்கட்டும், ஆயிரம் இருந்தாலும் அவன் என் தம்பி, நான் எப்பவும் ஆதரிப்பேன்.
அம்புட்டு நல்லவனடா நீ.
அவன் என்னை எதிர்த்தே வேலை செஞ்சாலும் ஆதரிப்பேன், அது ஒரு பிரச்சனை கிடையாது.
எதிரி எதிரிதான்.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன்.
அது வேற வாயி, இது நார வாயி.
அதுல அண்ணனும் கிடையாது தம்பியும் கிடையாது.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
கோழிக்கறி குழம்பு ஆஹா கொதி
ஒண்ணு நல்லா இருக்கு.
கொதிக்குது திரும்பு கோழிக்கறி குழம்பு கொதி.
இங்க பாக்குற கட்டைகள் எல்லாமே பர்மா கட்டைகள்.
எல்லா கட்டையுமே பர்மா கட்டையா?
இது திரும்பு நீ
சத்தியமா சொல்றேன் பங்கு, ஏதோ எறாமீன் கிடைச்சா போதும்னு இருந்தேன். ஆனா சுறாமீனே கிடைக்கும் கூட நினைச்சு பார்க்கல பங்கு.
ஆமா மாப்பிள்ள பாக்குறதுக்கு பொறி உண்ட மாதிரி பாப்ல, ஆளு செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
நான் கூட உன்னை ரொம்ப சின்ன பிள்ளைன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இல்ல பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஓப்பனா சொல்றேன், விழுந்துட்டேன்.
நிறைய பேர் வந்து கமாண்ட்ல கேக்குறீங்க நிச்சயம் மேரேஜ் பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு. கண்டிப்பா எனக்கு வந்து என்னோட கண்டிஷன் வந்து சோ நல்லா வசதியா இருக்கணும். சோ நான் எங்க போனாலும் எங்க வந்தாலும் என்ன யாரும் எதுவும் கேட்க கூடாது.
காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற.
கிரட்டு சிறுக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏன்டி என் உயிரை வாங்குறது?
எனக்கு டென் ஓ கிளாக் வந்து காப்பி போட்டு என்னை எழுப்பணும். சோ அப்படிப்பட்ட மாப்பிள்ளை தான் தெரியும். இந்த கண்டிஷன்லாம் ஓகேனா சொல்லுங்க, பண்ணிக்கலாம். ஒண்ணு
தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க வான்னு பொழந்துருவ நீ, மரியாதை ஓடி போயிரு. என்ன கண்ணு கூசுது? என்னது இது?
என்னது இது? ஏன் உனக்கு தெரியாதா? உலகத்துல உன் ஒருத்திக்கு தான் இருக்கிற மாதிரி எல்லார் முன்னாடி திறந்து போட்டு அலையிற.
விடுறா விடுறா, இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த கட்டில் மேல பூவை போட்டு அதுல நான் படுப்பேன்டா.
பண்ணிட்டு இருக்க?
ரெண்டு பேரும் சேர்ந்து பெட்ரோல் எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
இவன் கூட நீ சேர்ந்து என்ன பெட்ரோல் எடுக்க மாட்டேன்.
அவசரம்
எதையுமே இப்ப அடக்கணும்.
கொண்ட
ஆஹா, அவனா நீ?
ஏவல் கூவும் நேரம்.
முன்னாடி பண்றதுக்கு வாய்ப்பே இல்ல, பின்னாடி தான்.
ஜலகல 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 ஜல.
டேய், என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.
புதன் மேடு சுக்கிரன் மேடு ரெண்டு மேடுமே நல்லா உச்சத்துல இருக்கு.
நீ ஒன்னும் பெரிய பேரழகி இல்ல தேராத.
ஆரம்பிச்சிட்டாங்களே ஆரம்பிச்சிட்டாங்களே.
கூட்டத்தில் அழகா தெரியுதடி புள்ள. பதினெட்டு வயசு.
எங்க போற?
முதுகு மட்டும் தான் தெரியுது.
அதுக்காக ஸ்கிரீனுக்கு பின்பக்கம் போய் பார்க்க போறியா?
ஆமா.
பெரியப்பா ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
நேத்து ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம்.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
பார்த்து ஒருத்தர ஒருத்தர் மறந்தோம்.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கட்டையோட இருக்கணும்னு. அதுக்கு எப்படி?
ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம்.
அப்படி என்ன இருக்கு இவகிட்ட? எல்லா டேஷும் ஒண்ணுதானே?
என்ன வாய்ஸ், என்ன அழகு. என் மனசு என்கிட்ட இல்ல.
தூக்குதுங்க.
அதான்
உங்களால கொஞ்ச நேரம் சந்தோஷத்தை கொடுக்க முடியுமா?
முடியும், உள்ள வாங்க.